ஹலோ வீவர்ஸ், அறுபது வருடத்திற்கு பிறகு மீண்டும் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டானது கடகராசி நேயர்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போகுதா, இல்லையென்றால் மீண்டும் கடந்த காலத்தை போலவே பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். கடகராசி நேயர்களுக்கு கடந்த சோபகிருது வருடமானது நிறைய சங்கடங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்து இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. ஆரோக்கிய ரீதியாகவும் சில சிரமங்களை பார்த்தீங்கன்னா கடகராசி மற்றும் கடக லக்னத்துல பிறந்து இருந்தவர்கள் சந்தித்து கொண்டு இருந்தார்கள். இந்த ஒரு நிலையானது இனி வரப்போகின்ற இந்த குரோதி வருடத்திலாவது மாறப்போகிறதா? தொழில் ரீதியாக ஒரு நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்குமா? வீட்டில் சுப நிகழ்ச்சிகளானது நடக்கக்கூடுமா? ஆரோக்கியத்துல ஏதாவது முன்னேற்றமானது ஏற்படுமா? இல்லை என்றால் தொடர்ந்து ஏதாவது பிரச்சனைகளானது வரப்போகிறதா என்பது குறித்து தான் நம்ம பார்க்க போறோங்க. அதுக்கு முன்பாக கடகராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கடந்த காலத்துல உங்களுக்கும் இது போன்ற சில பிரச்சனைகள் இருந்தது, இனி வரப்போகின்ற நாட்கள் இந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மூன்று முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக வரப்போகின்ற இந்த குரோதி தமிழ் வருடமானது உங்களுக்கு சிறப்பான வருடமாக அமையக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் புத்தாண்டானது வருடந்தோறும் தானே வருது. அதுல இந்த வருடம் மட்டும் ஏன் அறுபது வருடத்திற்கு பிறகு வரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது இருக்கலாங்க. தமிழ் வருடங்கள் மொத்தம் அறுபது இருக்குங்க. அதுல ஒன்று தான் இந்த குரோதி வருடங்க. மீண்டும் இது போன்ற ஒரு வருடமானது வருவதற்கு அறுபது வருடங்கள் காத்திருக்கணுங்க. ஸோ அதனால தான் இந்த குரோதி வருடம் மிக சிறப்பான ஒரு வருடம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் புத்தாண்டுல கிரகங்களுடைய மாறக்கூடிய நிலையானது பன்னிரண்டு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே சில தாக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமைய போகுதுங்க. சிலருக்கு நன்மைகளை கொடுக்க போகுது, சிலருக்கு பார்த்தீங்கன்னா சில படிப்பினைகளை கற்றுத்தர போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த புத்தாண்டுல பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன் மற்றும் கேது என பல ராசிகள்ல கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைய போகிறது. தமிழ் வருடங்கள் மொத்தம் அறுபதுல முப்பத்தி எட்டாவது வருடமான குரோதி வருடம் தான் இந்த ஆண்டானது பிறக்க போகிறது. இந்த வருடம் பிறக்கக்கூடிய நேரத்தில் கிரகங்களுடைய அமைப்பை வைத்து பார்க்கும்போது மேசத்துல சூரியன், குரு, கன்னியில கேது, கும்பத்துல செவ்வாய் மற்றும் சனி என இரண்டு கிரகங்களும், மீனத்துல புதன், சுக்கிரன் மற்றும் ராகு என மூன்று கிரகங்களும் பாத்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. சோ இதை வைத்துதான் இனி வரப்போகின்ற நாட்கள் கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில அடுத்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் இது நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படின்னு ஜோதிட ரீதியாக பாத்தீங்கன்னா சில கணிப்புகளை கணிச்சிருக்காங்க.
கடகராசி நேயர்களே, பொறுப்புடன் செயல்பட வேண்டிய ஒரு சிறப்பான வருடமாக இந்த குரோதி வருடமானது கடகராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதாவது அலுவலகத்துல உங்களுடைய திறமை உரியவர்களால் உணரப்படக்கூடும். தாமதமானாலுமே உங்களுக்கு பதவி உயர்வு, பொறுப்புகள், இடமாற்றம் உங்களுடைய மனம் போல கைக்கூடி வரக்கூடுங்க. அதாவது உங்களுடைய திறமைகள் பார்த்தீங்கன்னா உரிய நேரத்துல மதிக்கப்படலாங்க. ஆனா அதுக்கு கொஞ்சம் நேர காலமானது தேவைப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த இடத்தில் இடமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சாதகமாக இருக்க போகுதுங்க. ஆனா இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா இருக்கணுங்க, அவசரப்படக்கூடாதுங்க. மேலும் உங்களுடைய உயர்வுகளுக்கு உத்தரவாதமானது கிடைக்கக்கூடும். வேலை தேடுவோருக்கு மனம் போல வேலையானது அமையக்கூடுங்க. வீட்டில் நிம்மதியானது இருக்கக்கூடுங்க. கடந்த காலத்துல வீட்டில் பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு நிறைய சண்டை சச்சரவுகளும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டு இருந்தது இல்லையா? அந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வரக்கூடுங்க. வீட்டில் ஓரளவுக்கு மன நிம்மதியானது உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. மேலும் தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமையானது அதிகரிக்குங்க. சுபகாரிய தடைகள் நீங்க பெற்றோர் பெரியோர் வழிகாட்டலை கேட்டு நடந்துக்கோங்க. இதன் மூலமாக வீடுகளில் ஏற்படக்கூடிய சுபகாரிய தடைகள் அனைத்துமே நீங்கி இனிதே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் நடந்து முடியலாங்க. எது என்னவாக இருந்தாலுமே பெரியவர்களுடைய சில பேச்சுக்களை கேட்டு நம்ம நடந்து கொள்வதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய சில இழப்புகளை பார்த்தீங்கன்னா தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்க கொடுங்க. மேலும் நட்புகள் விஷயத்துல நீங்க மூக்க நுழைக்க வேண்டாங்க. செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய கையில தாங்க இருக்கு. அதாவது நிச்சயமாக பார்த்தீங்கன்னா வரப்போகின்ற ஆண்டு உங்களுக்கு நிறைய செலவுகள் ஏற்படக்கூடுங்க. ஆனா அந்த செலவை கூட பார்த்தீங்கன்னா நீங்க சுப செலவுகளாக ஃபர்ஸ்டே மாற்றிக்கொள்வதன் மூலமாக ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பணத்தை சேமித்து வைத்த மாதிரியும் இருக்கும், பணத்தை பார்த்தீங்கன்னா செலவழித்த மாதிரியும் இருக்க கொடுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அனாவசியமான செலவுகளை தவிர்த்துக்கோங்க. அத்தியாவசியமான செலவுகளை செஞ்சுட்டு வாங்க. அதே போல் தங்க நகைகள் வாங்கி வைப்பது, அதே போல் நிலம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற சுபமான சில விஷயங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அதே போல் எல்ஐசி இது மாதிரியான ஏதாவது சில இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில நல்ல மாற்றங்களை கொடுக்க கொடுங்க. செய்கின்ற தொழிலில் லாபத்தின் அளவுகோலானது அதிகரிக்கக்கூடிய கூட்டமைப்பில் சேர்ந்து செயல்படக்கூடிய அமைப்பு ஆனது உருவாகுங்க. ஸோ இந்த நேர காலத்தில் உங்களுக்கு ஏற்ப சில நல்ல மாறுதல்களானது நடக்க கொடுங்க. அதை நீங்கள் கப்புன்னு பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவிலான முன்னேற்றமானத்தை நீங்கள் அடையலாங்க. ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தக தடைகள் நீங்க ஆரம்பிக்குங்க. கடன் தருவது பெறுவதில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. நீங்க மற்றவர்களிடம் இருந்து கடன் வாங்குவதாக இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்கு நீங்க கடன் கொடுப்பதாக இருந்தாலும் சரிங்க, உரிய ஆவணங்களின்படி மேற்கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில சண்டை சச்சரவுகளையும் இதன் மூலமாக சில நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கு என்பதால இது தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. மேலும் அரசு அரசியல் சார்ந்தவர்களுக்கு அனுகூலமான காலகட்டமாக அமைய போகிறது. மேலிடத்துடைய ஆதரவானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க போகுதுங்க. உடனிருந்தே உபத்திரம் செய்பவர்களை உடனடியாக ஒதுக்குவது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கக்கூடும். இல்லையென்றால் தேவையில்லாம அவங்க மூலியமாக நிறைய பிரச்சனைகளானது வந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்டவர்களிடம் கொஞ்சம் ஒதுங்கி இருப்பது நல்லதாக இருக்கக்கூடுங்க. கலைஞர்கள், படைப்பாளிகள் சோம்பல் தவிர்த்தால் வாய்ப்புகளை இன்னும் ஜாஸ்தியாக பெற்றுக்கொள்ளலாங்க. செல்லும் இடத்துல சட்ட திட்டங்களை மதித்து நடந்துக்கோங்க. இதுதான் உங்களுக்கு நல்லதாக இருக்கக்கூடும். இல்லை என்றால் தேவையில்லாத சட்ட சிக்கலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நீங்க தள்ளப்படலாங்க. மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மனம் போல கல்வி வாய்ப்புகளானது தேடி வரக்கூடுங்க. சிலருக்கு படிக்கும் போதே எதிர்கால பணிக்கு உத்தரவாதமானது கிடைக்க கொடுங்க. அதாவது சில கம்பெனியில பார்த்தீங்கன்னா நீங்க அப்பாயின்மெண்ட் ஆகலாங்க. வாகன பழுதினை உடனுக்குடன் சீரமைத்துக் கொள்ளுங்கள். உடன் வரக்கூடிய நட்புகளிடம் கவனமாக பேசுவது பழகுவது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை, தோள்பட்டை வலி, அஜீரணம், நரம்பு பற்கள்ல உபாதைகள் ஏற்படலாம் என்பதால முடிஞ்சளவுக்கு ஆரோக்கிய விஷயத்துல அஜாக்கிரதை காட்ட வேண்டாங்க. இஷ்ட அம்மனை வணங்குவ வணங்குவதன் மூலமெல்லாம் கஷ்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா போக்க ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காம உங்களுக்கு பிடித்த எந்த தெய்வம் பிடிக்குமோ, எந்த அம்மன் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த அம்மனை வாரந்தோறும் நீங்க வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்கள், கஷ்டங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா தீர ஆரம்பிக்குங்க. மொத்தத்துல கடகராசி நேயர்களுக்கு கடந்த வருடத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல விஷயங்களானது நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இருந்தாலுமே ஆரோக்கிய ரீதியாக சில பிரச்சனைகள் இருந்து கொண்டுதாங்க இருக்க போகிறது. அதே போல அடுத்தவர்கள் விஷயத்துல பார்த்தீங்கன்னா நீங்க வந்து மூக்க நுழைக்காதீங்க. உங்களுடைய விஷயம் எதுவோ, உங்களுடைய வேலை எதுவோ அதுல மட்டும் நீங்க கண்ணும் கருத்துமாக இருங்க. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரியவர்களாக இருப்பாங்க இல்லையா, உங்க வீட்டுல பெரியவங்க, அப்பா அம்மா இல்லைன்னா தாத்தா பாட்டி, அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிற சில விஷயத்த காது கொடுத்து கேளுங்க. சில நேரங்கள்ல அவங்க சொல்வது பார்த்தீங்கன்னா மிக சரியாக இருக்க கொடுங்க. அதன்படி நடந்து கொள்வதன் மூலமாக சில நஷ்டங்கள் ஏற்படுவதையும் பார்த்தீங்கன்னா தவிர்த்து கொள்ளலாங்க. அதே போல தொழில் செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஏதாவது தகராறுகள் இருந்தா அந்த நபர்களிடம் இருந்து கொஞ்சம் ஒதுங்கியே இருந்துக்கோங்க. அவங்க கிட்ட நீங்களும் பார்த்தீங்கன்னா சரிசமமா போய் போட்டி போட வேண்டாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா சில மன சங்கடங்களும் வருத்தங்களும் ஏற்படுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அது மாதிரியான ஆட்களிடம் கொஞ்சம் தள்ளி இருப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. தொழிலில் கவனமாக கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்குங்க. அதே போல ரொம்ப நாட்களாகவே இடமாற்றத்திற்கு காத்துட்டு இருக்க அப்படிங்கிறவங்களுக்கு தற்போது பார்த்தீங்கன்னா சாதகமான ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. அந்த வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக ஒரு பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா மாற்றத்தை நீங்கள் கொண்டுட்டு வரலாங்க. ஸோ அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே இதை எல்லாமே சரி செய்து கொள்வதற்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மறக்காம அம்மன் வழிபாடு செய்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று ஒரே ஒரு விளக்கை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க, நல்லது நடக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, பொதுவாக இந்த ஒரு குரோதி வருடமானது சில பிரச்சனைகளை இந்த உலகத்துக்கே கொடுக்கக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. அதாவது அதாவது எரிமலை வெடிப்பு இது போன்ற ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. கடகராசி நேயர்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.